Hello friends,
முதல்ல இறைவனுக்கு ரொம்ப நன்றி, இப்படி ஒரு அழகான வாழ்க்கையை கொடுத்ததுக்கு. ரொம்ப ஹாப்பியா இருக்குங்க, லைஃப் சூப்பரா போய்கிட்டு இருக்கு. ரொம்ப நன்றி எங்களுக்கு இப்படி ஒரு சப்போர்ட் கொடுக்கறதுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆக்சுவலா அன்னைக்கு என்ன வீடியோ தெரியுமா? நம்ம லைவ் போடும்போது ஒருத்தவங்க வந்து சொன்னாங்க, விழிப்புணர்வு வீடியோ போடுங்க அப்படின்னு. ஆக்சுவலா திரும்ப திரும்ப சொன்னாங்க, விழிப்புணர்வு வீடியோ போடுங்க, விழிப்புணர்வு திரும்ப திரும்ப சொன்னாங்க. சரி ஓகே, இவ்வளவு தூரம் நம்மகிட்ட கேட்டுக்கிட்டாங்க, ஸோ அதனால போட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டு லைவ்ல கூட சொல்லியிருந்தேன், சரி உங்களுக்காக பண்றேன் அப்படின்னு. ஆனா என்ன ஒண்ணு, நம்ம விழிப்புணர்வு சொன்னா நீங்க ஏத்துக்கிறீங்களான்னு தான் தெரியல. ஏன்னா நம்ம எப்படி தெரியுமா சொல்லுவோம், நம்ம சொல்றது யாராலும் ஏத்துக்க முடியாத ஒரு விஷயமா இருக்கும். ஆனா அது உண்மை இருக்கும் அதுல. பட் வந்து நீங்க ஏத்துக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். சொல்றேன், நீ உங்களுக்கு என்ன தோணுதுன்னு அப்புறம் சொல்லுங்க, சரியா? கரெக்டா? அவங்கள்ட்ட விட்டுரும் தீர்ப்பேன். கடினமா உழைங்க அப்படின்னு சொல்றாங்க தெரியுமா, அதுவே என்ன பொறுத்த வரைக்கும் ஒரு ஏமாத்து வேலைங்க. என்னடா புதுசா சொல்றேன் அப்படின்னு பாக்குறீங்களா? ஆமாங்க, ஆக்சுவலா உழைக்கணும் இல்லைன்னு சொல்லல. ஆனா அது யாருக்காக உழைக்கணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி ஒண்ணு இருக்கு. நமக்காக உழைக்கிறோமா இல்ல அடுத்தவங்களுக்காக உழைக்கிறோமா? நீங்க சொல்லலாம், நான் போய் வேலை பார்த்தா தானே காசு வரும், காசு வந்தா தானே என் லைஃப நல்லா கொண்டு போக முடியும், அப்ப வந்து எனக்காக தானே உழைக்கிறேன் அப்படின்னு நீங்க சொல்லலாம். ஆக்சுவலா அப்படி இல்லைங்க. உண்மையா வந்து நம்ம வந்து அப்படி கொஞ்சம் கொஞ்சமா மைண்ட் செட்டை மாத்தி நம்ம கொண்டு வந்திருக்காங்க. அது எதுக்காக, யாரு எதுக்காக பண்ணதுன்னு தெரியல, இருந்தாலும் அதுதான் உண்மை. ஸோ உங்களுக்கு ஒரு விஷயம் கேட்கிறேன் பாருங்களேன். இந்த காலத்துல நீங்க வந்து நல்லவங்களா யாரையாவது காட்ட முடியுமா? இல்ல இவங்க நல்லவங்க அப்படின்னு சொன்னா நீங்க ஏத்துக்குவீங்களா? இப்பெல்லாம் நான் அதிகமா கேள்விப்படுற டைலாக்கு என்ன தெரியுமா? இப்பெல்லாம் யாருங்க நல்லவங்க இருக்கா? நல்லவங்களாம் இப்பெல்லாம் பார்க்க முடியுமா? எல்லாமே அயோக்கிய பயல்கள் தான் அப்படிங்கிற டைலாக் தான் அதிகமா நான் கேள்விப்படுறேன். உண்மைதானே? நீங்களும் அதானே கேள்விப்படுறீங்க? சோ அப்படிதாங்க இந்த உலகம் போய்கிட்டு இருக்கு. இல்ல நான் ஒண்ணு கேட்கறேன் தெரியாம, இந்த உலகத்துல ஒரு குழந்தை வந்து பிறக்குதுங்க. அந்த குழந்தை நம்ம நல்லவங்க நல்லவங்க சொல்ல முடியுமா, கெட்டவங்க சொல்ல முடியுமா? ஏன்னா அந்த குழந்தை எதுவுமே தெரியாம வந்து பிறக்குது, சரியா?
எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணில் பிறக்கையிலே.
ஒரு பாட்டு கூட இருக்கு, எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே.
மண்ணில் பிறக்கையிலே.
ஆக்சுவலா அது பிறக்கும் போது எதுவுமே தெரியாம பிறக்குது. அப்புறம் எப்படி அது வந்து கெட்டவங்களா மாறுறாங்கன்னா, இந்த உலகத்தை பார்த்து தானே, இந்த உலகத்துல இருக்கு என்ன இருக்கோ அதை பார்த்து தானே அவங்க வந்து நல்லவங்களா கெட்டவங்களா நம்ம சொல்றோம். இந்த உலகத்துல உள்ள விஷயத்தை தானே கத்துக்கிறாங்க. அப்ப தப்பு இங்க எங்க இருக்கு? இந்த உலகத்துல தானே. பெரிய அயோக்கிய பையா, பெரிய கொலகார பையா, பெரிய இது வந்து கொள்ளையடிக்கிற பையா அப்படின்னு சொல்றீங்க. சொல்ற அளவுக்கு ஒரு மோசமான ஒரு ஆள் டைம் பாருங்களேன், ஒரு நல்ல விஷயம் இருக்கும்.
அவன் ஏதாவது ஒரு நல்ல விஷயம் கண்டிப்பா பண்ணியிருப்பான். அவனுக்கும் எங்கேயாவது ஒரு நல்லது பண்ணணும்னு அவனுக்கும் ஆசை இருக்கும். சோ அதெல்லாம் எப்படி இருக்கு? இவ்வளோ பெரிய அயோக்கிய பையக்குள்ளேயும் அப்படி ஒரு நல்ல விஷயம் பண்ணணும்னு ஆசை எதனால வருது? கொஞ்சம் சிந்திச்சு பார்த்தா தெரியும். அதுதான் ஒரு இயற்கைங்க. ஏன்னா இங்க நல்ல விஷயங்கள் தான் அதிகமா பண்றதுக்கு இயற்கை நமக்கு சப்போர்ட் பண்ணும். இன்னொன்னு என்னன்னா, நம்ம எதை பண்றோமோ அதாங்க நமக்கு லைஃபா அமையும். நம்ம நல்லதாக பண்ணாவே கண்டிப்பா நல்லதாவே நடக்கும். அதனாலதான் இங்க வந்து எல்லாருமே சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன தெரியுமா? எனக்கு மட்டும் ஏன் லைஃப் இப்படி போகுது? அதை வந்து பெருமையா ஸ்டேட்டஸா போட்டுக்கிறாங்க நிறைய பேர். அதான் செம்ம காமெடியா இருக்கும். ஆனா அவங்களுக்கு தெரியல. என்ன தெரியுமா, நம்ம கெட்டவங்களா இருக்கிறதுனாலதான் நம்ம லைஃப் இப்படி இருக்கு அப்படின்னு அவங்களே இன்டைரக்டாவே அவங்க சொல்லிக்கிறாங்க, நாங்க கெட்டவங்கன்னு. பெரிய காமெடிங்க. ஏன்னா நம்ம என்ன பண்ணாலும் நமக்கு வந்து கெட்டது மட்டும் தான் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பெருமையா ஸ்டேட்டஸ் போடுறாங்க. என்னங்க அது? நம்ம என்ன வெளி கொண்டு வரோமோ அதாங்க நமக்கு வாழ்க்கையா அமையும். சோ நல்ல விஷயங்களா பண்ணா நல்லதாவே நடக்குங்க. இது ரியாலிட்டி, நாங்க வாழ்ந்துகிட்டு இருக்கோம். சோ ஒருத்தர் கூட சொன்னாரு, நீங்க மட்டும் நல்லா இருந்தா போதுமா அப்படின்னு. நான் இதை பத்தி நிறைய வீடியோ போட்டிருக்கேன். அவர் வந்து ஒரு வீடியோ மட்டும் பார்த்துட்டு கமெண்ட் பண்ற ஆளு. நிறைய வீடியோ பார்த்துட்டு சொல்லியிருந்தா ஏத்துக்கலாம். நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுதான் நம்ம வாழ்க்கை. நம்ம நல்லதா நினைக்கணும், நல்லதா செய்யணும். அப்ப நீங்க கேட்கலாம், அப்ப வந்து எல்லாருக்குள்ளேயும் நல்ல விஷயம் இருக்குன்னா அதை நல்லதா பண்ணாம ஏன் வந்து இப்படி மாறுறாங்க அப்படின்னு கேட்கலாம். அதுக்கு என்னன்னா, யாருமே வந்து ஃபர்ஸ்ட் பொறுமையா இல்லைங்க, ரிலாக்ஸா இல்லைங்க, ஸ்ட்ரெஸ். ஏன்னா ஓடுறாங்க ஓடுறாங்க ஓடிக்கிட்டே இருக்காங்க. ஏன்னா ஓடினாதான் சம்பாதிக்க முடியும், சம்பாதிச்சாதான் நம்ம சாப்பிட முடியும், சாப்பிட்டு அப்புறம் வீடு நம்ம இருக்க வீடு கிடைக்கும், இப்படி எல்லாம் கிடைக்கும். ஸோ அதனால ஓடிக்கிட்டே இருக்கணும், ஸ்ட்ரெஸ் ஆகிக்கிட்டே இருக்கணும். ஸ்ட்ரெஸ் ஆகிட்டே இருந்தா அவங்களுக்கு வந்து என்ன தோணும்? இப்ப உங்களுக்கு புரியுற மாதிரி சொன்னா, பக்கத்து வீட்டுல நல்லா சம்பாரிச்சு நிறைய பொருள் வாங்குறாங்க, தங்கம் வாங்குறாங்க, கட்டில் வாங்குறாங்க, டிவி வாங்குறாங்க, எல்லாம் வாங்குறாங்க. நம்ம வந்து என்னதான் சம்பாதிச்சாலும் நம்மளால எதுவுமே பண்ண முடியல, சாப்பாடை தாண்டி எதுவுமே பண்ண முடியல, கடன் ஆகுது, எல்லாரும் வந்து நம்மள ஸ்ட்ரெஸ் கொடுக்குறாங்க. அப்ப நம்ம வந்து அங்க பார்த்து அவங்க மேல ஒரு வெறுப்பு வருது, வருமா இல்லையா? ஏன்னா இது நடந்துகிட்டு இருக்கு. இது வந்து ரியல் எக்ஸ்பீரியன்ஸ். ஏன்னா எங்களை பார்த்து ஒரு வீட்டுல நடந்துகிட்டு இருக்கு, செம்ம காமெடி, உண்மையாவே நடந்துகிட்டு இருக்குங்க. சோ அப்படிதாங்க, பணத்தை பின்னாடி ஓடுறதுனால யாருக்குமே ரிலாக்ஸ் ஆக டைம் இல்லை. அதனால அவங்களுக்கு வந்து எண்ணங்கள், கெட்ட எண்ணங்கள் அதிகமா வர ஆரம்பிக்குது. அவ்வளவுதாங்க, பெரிய விஷயம் இல்லைங்க. சரி, ஓகே, பணத்தை பின்னாடி ஓடுறீங்க. நான் கேக்குறேன், தெரியாம கேக்குறேன், பணம் அப்படின்னு ஒண்ணு அழிஞ்சிருச்சு, தடை பண்ணிட்டாங்க அப்படின்னா நீங்க அடுத்த ஸ்டெப் உங்களுடைய லைஃப் எப்படி இருக்குன்னு தெரியுமா? எல்லாருடைய லைஃப் எப்படி இருக்குன்னு தெரியுமா? சாப்பாட்டுக்கு அடுத்த வேலை சாப்பாட்டுக்கு நம்ம அடிமையாயிருவோங்க. வந்து இப்ப எத்தனை பேர்ட்ட வந்து விதை இருக்கு?
நல்லா அதுவும் ஆரோக்கியமான விதை எத்தனை பேர்கிட்ட இருக்கு? சரி, இப்பயே நிறைய அழிஞ்சிருச்சு. ஏதோ ரொம்ப ரேரா இருக்கு ஒரு சில பேர் ஆள்கிட்ட. வேற வந்து நிலம் எத்தனை பேர்கிட்ட இருக்கு விவசாயம் பண்ற நிலம்? சரி, நிலம் கூட தேவையில்ல. அதுவும் அந்த காலத்துல இருந்த ஒரு அரசியல். ஏன்னா வந்து ஆக்சுவலா இயற்கையாவே என்னன்னா நமக்கு வந்து மரங்கள் வளரும், அதுல கனி கொடுக்கும், அதை பிடிங்கி சாப்பிட்றது இயற்கையான ஒரு விஷயம். சரி, அதுக்காவது இருக்கா? ஏன்னா அப்பெல்லாம் வந்து யோசிச்சு பாருங்களேன், நான் சின்ன வயசுல இருக்கும்போது நிறைய மரங்கள் இருக்கும். அந்த மரங்களை போய் பறிச்சு நாங்க சாப்பிட்டு இருக்கோம் பழங்கள்.
ஏன்னா ஒரு 20 பேர் 10 பேருக்கு ஒரு வீடு இருந்ததுனால நிலங்கள் வந்து அதிகமா இருந்துச்சு. இப்போ 2 பேருக்கு ஒரு வீடு வந்ததுனால நிலங்கள் அழிஞ்சிருச்சு, வீடுகள் அதிகமாயிருச்சு.
ஆமா. அப்ப வந்து நான் விளையாண்டுருக்கேங்க, நான் புடிங்கி சாப்பிட்டுருக்கேங்க மரத்துல இருந்து பழங்கள். இப்ப எத்தனை பேர் அப்படி சாப்பிடுறாங்க? சின்ன பிள்ளைகள நாங்க எல்லாருமே புடிங்கி சாப்பிட்டுருக்கோம். இப்ப வந்து பாருங்களேன், இப்போ உள்ள சிட்டில பாருங்களேன் சுத்தம். கிராமத்துல கூட ஏதோ 1-2 இடத்துல இருக்கும். ஏன் சிட்டில சுத்தம். இன்னும் போக அதுவும் அழிஞ்சிரும். மொத்தமா அழிஞ்சிருச்சுன்னா அழிச்சிட்டு பணத்தையும் தடை பண்ணிட்டாங்கன்னா நம்ம வந்து அடிமை தாங்க. சாப்பாடு கண்டிப்பா அடிமை, எதுவுமே பண்ண முடியாது. அப்ப வந்து யார்கிட்ட இருக்கும் தெரியுமா? இப்பயே நிறைய கார்பரேட் கம்பெனி தான் நிறைய விதைகளை வந்து பராமரிச்சு வச்சுக்கிட்டு இருக்காங்க. வேணா இதுல நெட்ல சர்ச் பண்ணி பாருங்க, தெரியும். நிறைய இதை பராமரிச்சு வச்சுக்கிட்டு இருக்காங்க. எல்லாருமே அப்புறம் கார்பரேட் கம்யூனிட்டி தான் இருக்கும், நம்மகிட்ட வந்து எதுவுமே இருக்காது. ஸோ அப்புறம் நம்ம என்ன பண்ணுவோம்னா, சாப்பாடுக்காக அவங்க என்ன சொல்றாங்களோ அதை செஞ்சுதான் ஆகணும். நம்ம அடிமையா இல்லையா?
எனக்கு ஒரு விஷயம் என்னன்னா, அந்த காலத்துல வந்து வீட்டை சுத்தி ஒரு வேலி போடணும்னா ஒரு மரத்தை ஃபுல்லா நட்டு வச்சு அதுல சும்மா முள்ளை வச்சு அத்தி அத்தி வச்சிருப்பாங்க. ஏன்னா அந்த மரங்கள் நல்ல விஷயங்கள் ஏதாச்சும் கொடுக்கும் அப்படின்னு சொல்லி வீட்டை சுத்தி வேலினாவே மரம் தான் வைப்பாங்க. இப்ப எல்லாம் மரத்தை பூரா வெட்டிட்டு காம்பவுண்ட் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமா, இப்படி நிறைய விஷயங்கள் வந்து மாறிட்டு வருது, அழிஞ்சிட்டு வருது. ஏன் அந்த காலத்துல பாருங்களேன், நிறைய விஷயம் நல்ல விஷயம் நடக்குங்க அந்த காலத்துல. அந்த காலத்துல வெளியூர்ல இருந்து ஆள் வந்திருப்பாங்க, சும்மா போயிட்டு இருப்பாங்க. அவங்க வந்து டயர்டா இருக்குன்னு சொல்லிட்டு திண்ணையில படுத்து உட்காந்துருந்தா, ஏன்னா அந்த காலத்துல கொலை கொள்ளை எதுவுமே கிடையாது, எதுவுமே இல்ல. புக்ல படிச்சிருக்காங்க, நீங்க சர்ச் பண்ணி பாருங்க, எதுவுமே கிடையாது. எல்லாமே இந்த காலத்துல வந்ததுதான். வழியில போற ஒருத்தவங்க டயர்டா இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு வீட்டு திண்ணையில உட்காந்தா அந்த வீட்டுல இருந்து வந்து அவங்களுக்கு வந்து தண்ணி கொடுக்கறதுன்னா சாப்பாடு கொடுக்கணும் எல்லாம் பண்ணிருக்காங்க. இந்த காலத்துல அப்படி யாராவது பண்ணுவாங்களா? யாரா நீ ஓடுறா, போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்து ஓடுறா அப்படின்னு விரட்டி விடுற காலம் இந்த காலம். சோ எல்லாமே நம்மளை வந்து ஒரு வட்டத்துக்குள்ள நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். நம்ம நினைக்கலாம் டெக்னாலஜி வளருதுன்னு, ஒன் சைடு டெக்னாலஜி வளருது, இன்னொரு சைடு நம்ம வந்து ஒரு அடிமை வட்டத்துக்குள்ள போய்கிட்டு இருக்கோங்க. நமக்கு வந்து நீங்க கேட்கலாம், சோ பணம் அழிஞ்சிச்சுன்னா நம்மளால எதுவும் பண்ண முடியாது, பணம் எப்படி அழியும் கேட்கலாம்.
1000 ரூபா 500 ரூபா நோட்டை தடை பண்ணாங்களே, நம்மளால என்ன பண்ண முடிஞ்சுச்சு? கவர்மெண்ட் நினைச்சா என்ன வேணா பண்ணலாம். ஏன்னா நம்ம இப்ப நம்மளுடைய எல்லா இதுவுமே கவர்மெண்ட்ல, இப்ப ஆதார் கார்டுல இருந்து ரேஷன் கார்டுல இருந்து பேன் கார்டுல இருந்து எல்லாமே எதுக்கு எடுக்கிறாங்க? ஒரு தனிப்பட்ட மனிதன் அவனோட எல்லா நம்ம பண்ற எல்லா விஷயங்களும் இப்ப மொபைல்ல கூட நம்ம பண்ற ஒவ்வொரு விஷயங்களும் மொபைல் மூலமா கூட ஒரு டேட்டாவா சேகரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படி ஒரு ஆபத்தான உலகத்துல மாட்டி இருக்கோம் நம்ம. நீங்க செய்யற ஒரு சின்ன சின்ன விஷயம் கூட, நீங்க உதாரணத்துக்கு வந்து வாட்ஸ்அப்ல நான் வந்து இந்த பொருள் வாங்க போறேன் அப்படின்னு யார்ட்டையா சாட் பண்ணுங்களேன், அடுத்த நிமிஷமே நீங்க போய் பாத்தீங்கன்னா ஃபேஸ்புக்லயும் சரி யூடியூப்லயும் சரி நீங்க எந்த இன்ஸ்டாகிராம் எந்த ஆப்புக்குள்ள போனீங்கனாலும் நீங்க என்ன கேட்டீங்களோ அதுக்கான ப்ராடக்ட் வந்து நிக்கிங்க முன்னாடி.
விளம்பரம் கூட அதுவாதான் இருக்கும்.
செருப்பு அந்த அதை பத்தி செருப்பு அதை பத்தி விளம்பரம் தான் வரும். இது ஒரு டேட்டா அனலைசிஸ். நம்ம பேசுற ஒரு விஷயம் கூட இப்ப வந்து ரெக்கார்ட் ஆகிக்கிட்டு இருக்கு. ஸோ எல்லாமே நம்ம வந்து ஒரு மனிதன் சுதந்திரமா வாழ முடியாத அளவுக்கு நம்மளை வந்து இப்ப என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஒரு தனிப்பட்ட மனிதன் கூட ஒரு விஷயம் சுதந்திரமா பண்ணக்கூடாது, பண்ண முடியாத அளவுக்கு நம்ம நினைக்கிறோம் சுதந்திரமா இருக்கோம்னு. ஆனா இன்டைரக்டா நம்மளை வந்து அடிமையா வாழ்ந்துகிட்டு இருக்கோம். ஸோ ஃபியூச்சர்ல நம்ம எது பண்ணாலுமே அடுத்தவங்க என்ன சொல்றாங்களோ அது கேட்டு தலையாட்டுற மாதிரி தான் வரும் ஃபியூச்சர்ல. அப்படிதான் போய்கிட்டு இருக்கு உலகம். ஸோ ஓகே, அப்ப நீங்க கேட்கலாம், நீங்க வந்து எப்படி பணம் இல்லாம வாழ்றீங்களா அப்படின்னு சில பேருக்கு தோணலாம். நானே அதுக்கு பதில் சொல்லிடுறேன். நான் அதுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா மீண்டுட்டு வந்துகிட்டு இருக்கேங்க. ஸோ நான் ஃபர்ஸ்ட் எனக்காக வாழ ஆரம்பிச்சிட்டேன். கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா மாறிட்டேன் எனக்காக. அதுல இருந்தா கொஞ்சம் கொஞ்சமா தான் அங்க வர முடியும். ஏன்னா நல்லா மாட்டிக்கிட்டோம். ஸோ எனக்காக வாழ ஆரம்பிச்சிட்டேன். நல்ல விஷயங்கள் பண்ணணும் ஃபர்ஸ்ட். ஏன்னா இப்ப எல்லாருக்குமே நல்ல விஷயங்கள் பண்ணணும்னு ஆசை இருந்தாலும் பண்ண முடியாத சூழ்நிலை. உங்களால முடியாததெல்லாம் பண்ண வேணாம். உங்களால முடிஞ்சும் ஒரு விஷயம் அது பண்ணாம போயிடாதீங்க. நல்லது, ஏன்னா நம்ம நல்லது நினைச்சா கண்டிப்பா நல்லது நடக்குங்க. அந்த காலம் மாதிரி அந்த காலத்துல வந்து எந்த இதுவுமே இல்லை, அந்த மாதிரி உலகத்தை கொண்டு வர முடியும். அது நம்ம மனசு வைக்கணும். நம்ம மனசு வைக்க மாட்டேங்கிறோம். சின்ன சின்னதா நல்லது பண்ண ஆரம்பிங்க, நிறைய பண்ண ஆரம்பிங்க, முடிஞ்ச அளவு பண்ண ஆரம்பிங்க. அதே மாதிரி உங்களால முடிஞ்சா தோப்பு இருந்தா, இது இடம் இருந்தா ஏதாவது விதைகளை போடுங்க, அது மரமா முளைக்கும், உங்களுக்கு கனி கொடுக்கும். அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா கொண்டு வர ஆரம்பிங்க. ஆனா இது கஷ்டம்தான், ஆனா நம்ம கையில தான் இருக்கு. ஏன்னா ஃபேஸ்புக்ல தான் படிச்சேன். என்ன சிரிக்கிற?
இல்ல, அந்த காலத்துல எல்லாம் வயசானவங்க நிறைய மரங்கள் வச்சாங்க. அதுங்க போனதுக்கு பின்னாடியே மரத்தை வெட்டிட்டோம். ஏன் தெரியுமா? கூட்டி எல்லாம் கஷ்டமா இருக்கு
அது உண்மைதான்.
அப்படின்ட்டு பேத்தி மாருங்க நாங்கெல்லாம் என்ன செஞ்சுறது, பின்னாடி அவங்க போறதுக்கு பின்னாடியே இதையும் அனுப்பி விட்டுறது.
அவன் கூட அனுப்பிவிட்டுறது. சரி ஓகே, செம்ம காமெடியில. பக்கத்து வீட்டுல இப்ப உங்கள்கிட்ட ஏதாவது இருந்தா அதை பக்கத்து வீட்டுல கொடுத்து பக்கத்து வீட்டுல காசுக்கு பதிலா பண்ட மாற்ற முறை மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா கொண்டு வாங்க. ஸோ ஏன்னா அப்பயும் மனிதர்கள் தான் மாத்துனாங்க, இப்பயும் நம்ம தான் மாத்த முடியும். என்ன இது நான் சொன்னது உங்களால ஏத்துக்க முடிஞ்சுன்னா ஏத்துக்கிறங்க, அது உங்களுடைய விருப்பம் தான். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க கமெண்ட் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோ மீட் பண்ணுவோமா?
ஆ.
பாய்.